எட்டு மாவட்டங்கள் கடுமையான மழை பொழிவு பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அந்த எந்தெந்த எட்டு மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல பன்னிரெண்டு மாவட்டங்கள் முதல் பதினைந்து மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழை பொழிவு கிடைச்சிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை மற்றும் மிக கனமழை பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். நீங்க மறக்காம எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலிருந்து மழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். சரி, அடுத்த மூன்று நாட்களுக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். எட்டு மாவட்டத்துல கனமுதல் மிக கனமழையானது தொடர்ந்து பதிவாக போகுது. எந்தெந்த பகுதிகள் அப்படின்னா வட தமிழக கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் நல்ல மழை வாய்ப்புகள் கிடைக்கும். எதனால இந்த மழையினுடைய தீவிரம் சப்போ இப்பொழுது ரொம்பவே அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல அதிகரிக்கும் என்பது குறித்து பல நாட்கள் முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். இது ஏதோ தற்செயலாக வந்து தினந்தோறும் வந்து மிக கனமழை கனமழைன்னு பதிவாகிறது கிடையாது. நீண்ட நாட்களுக்கு முன்பதாகவே நம்ம வந்து சொல்லியபடிதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க கடந்த நாட்கள் வானிலை அறிக்கையெல்லாம் போய் கேட்டீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாளுமே எந்தெந்த தேதிகள்ல மழை வரும், எப்பெல்லாம் மழை இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா சொல்லியிருப்போம். அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கும் கனமழை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மழை காலை நேரங்கள் மற்றும் பகல் நேரங்கள்ல மழை வரல அப்படிங்கிறதுக்காக அந்த நாள் முழுவதும் நமக்கு மழை பெய்யாம போயிடும் அப்படிங்கிறது இல்லை. காலை, பகல் மற்றும் மாலை நேரங்கள் வரைக்கும் மழை வரலன்னா கூட இரவு நேரம்னு ஒண்ணு இருக்கு. அந்த இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்துல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகும். அதே சமயத்துல பெரும்பாலான இடங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை உறுதியாக எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக பதிவாகும் நண்பர்களே. அடுத்ததாக நம்ம வட தமிழ்நாடு முழுவதுமாக நம்ம ஒவ்வொரு நாளுமே மழை பொழிவை பார்க்க முடியும். எப்படி நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நல்ல மழை கிடைக்குதோ அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அநேக இடங்களில் பரவலாக மழை பொழிவை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் மழை சரிவர பெய்யாத இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த இடங்கள்ல நமக்கு மழை கிடைக்காம இருக்கிறதோ எல்லா பகுதிகளுமே தமிழ்நாடு முழுவதுமாக அனைத்து மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே நம்ம பார்த்தோம், எல்லா இடங்களுமே நமக்கு பெரும்பாலும் மழை கிடைச்சது. சில இடங்கள்ல மிக கனமழை பாருங்க, ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்கள்லாம் பதிமூணு சென்டிமீட்டர் மழை பொழிவு வெளுத்து வாங்கியிருக்கிறது. வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பல இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால வட தமிழ்நாடு முழுவதுமாகவே இன்னும் ரெண்டு நாட்களுக்கு மழை தீவிரம் குறைய வாய்ப்பில்லை. இரவு நேரத்திலும் மழை வரலாம். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் கொட்டி தீர்க்கும். தொடர்ந்து இந்த கனமழை தீவிரம் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக இரண்டு சென்டிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் கிடையாது. ஐந்து சென்டிமீட்டர்ல இருந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதாவது கிட்டத்தட்ட கன முதல் மிக கனமழை வரைக்குமே வட தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்ப்பு உண்டு. அதே மாதிரி வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற இடங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் மழை வருமா அப்படிலாம் கேட்குறீங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடையாது. ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் தான் மழை வாய்ப்புகள் பெரும்பாலும் உள் மாவட்டங்களாக இருந்தாலும் கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் எதிர்பார்க்க முடியும். நாள் முழுவதும் மழை வாய்ப்பு நிச்சயம் கிடையாது. குறுகிய நேரத்தில் மழை பெய்தாலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவாகவே நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்ததாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடத்துல நமக்கு மிதமான மழை பொழிவுகளாக இருக்கும். ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் சில இடங்கள்ல மிதமான மழையாக இருக்கும். ஒரு சில பகுதிகளில் கனமழையாக நமக்கு தீவிரமாகும். ஏன்னா நமக்கு டெல்டா பகுதிகள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட நிறைய இடங்களிலும் பரவலாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்கள்ல மிதமான மழையாகவும் தொடர்ந்து எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள் பதிமூன்றாம் தேதி வரைக்கும், ஆகஸ்ட் பதிமூணு வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தென் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்போ தென் மாவட்டத்துல எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போறோம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த பகுதிகள்லாம் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். குறிப்பா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர்ல மிதமானதுலேருந்து கனமழையும், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மிதமான மழை வாய்ப்புகள் வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். மழை இதுவரை இந்த பகுதிகளுக்கும் நமக்கு இது சரியாக கிடைக்காத பகுதிகளும் இனி வரும் நாட்களில் மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாகவே எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமாகவே இருக்கும். அப்போ இத்தனை நாட்கள் நம்ம பார்த்துருக்குறோம் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் இருக்கும்னு. மேற்கு தொடர்ச்சியில் வந்து நாள் முழுவதும் கனமழைங்கிறது இல்லாமல் பகுதியாக ஒதுக்கி பதிவாகும். குறிப்பாக ஒரு நாளில் நமக்கு ஒரு ஒரு மணி நேரத்திலேருந்து இரண்டு மணி நேரங்கள் வரைக்கும் குறிப்பாக அந்த மலை பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய மலை பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். உதாரணமாக திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளில் இருக்கிறது ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி இது போன்ற இடங்கள். அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்தில், தேனி மாவட்டத்திலையும் நிறைய இடங்கள்ல பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாகவே இருக்கும். அப்போ விட்டு விட்டு நமக்கு பரவலாக கனமழை அப்படிங்கிறது வந்து தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட நிறைய இடங்களிலும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அடுத்து வரக்கூடிய ஏழு முதல் பத்து நாட்களுக்கு தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழையானது இப்போதைக்கு நமக்கு ஓய்வு கொடுக்காது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழையானது கண்டிப்பாக தீவிரமாக தான் இருக்கும். இன்னும் நமக்கு ஒரு மாத காலம் இருக்குது. இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள எந்த அளவுக்கு நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குமோ கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ஆகஸ்ட் முடியும் வரைக்குமே விட்டு விட்டு பரவலாக பருவமழையினுடைய தீவிரம் காணப்படுது. இப்போ நமக்கு அடுத்து இந்த ஆகஸ்ட் பதிமூணு வரைக்கும் மழை நீடிக்க போகுது. ஏன்னா இது இத்தனை நாள் நமக்கு விட்டு விட்டு பரவலாக பகுதியாக பெய்த மழை பொழிவு இப்போ அடுத்து இந்த ஆகஸ்ட் பதிமூணு வரைக்கும் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சின்னு எல்லா பகுதிகளிலுமே மழை வாய்ப்பை எதிர்பார்க்க முடியும். ஆகவே குறிப்பிட்ட சில இடங்களுக்கு மட்டும்தான் மழை பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. நிறைய இடங்களுக்கும் கனமழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆகவே ஆகஸ்ட் மாதம் முழுவதுமாக முடிகிற வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு இரவு நள்ளிரவில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் மாலை நேரங்களிலும் மழை வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது நம்ம நேரங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு மாற்றங்கள் இருக்கும். நேரங்களில் மாற்றம் இருக்கலாம். மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்களிலும் பரவலாக மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். சரி, தமிழ்நாடு முழுவதும் ஒரு பக்கம் நமக்கு மழையினுடைய தீவிரம் இருந்தாலும் மற்ற மாநிலங்களிலும் கடுமையான கனமழை பதிவாகும். குறிப்பாக கேரளாவிலுமே வந்து நிறைய இடங்கள்ல கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. கேரளா மாநிலத்தில், அதே மாதிரி கர்நாடகாவினுடைய நிறைய இடங்கள், பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கேரளாவினுடைய கடலோர பகுதி திருவனந்தபுரம், கோழிக்கோடு, நிறைய இடங்களிலும் கேரளா மாநிலங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டு வருது. அதே மாதிரி மகாராஷ்டிரா மாநிலத்தில் நிறைய இடங்கள்ல நமக்கு பருவமழையினுடைய தீவிரம் பார்த்துட்டு இருக்கோம். தமிழகத்திலும் இனி அடுத்து வரும் நாட்களிலும் குறிப்பாக வட தமிழகத்தில் நிறைய இடங்கள்ல மழை பொழிவு தீவிரமாகவே பதிவாகும். ஆகவே மிக கனமழை மற்றும் அதி கனமழை இருக்காது. இனி வரும் நாட்களில் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாத தொடக்கத்திலேயே நிறைய இடங்கள்ல மிக கனமழையெல்லாம் பதிவாச்சு. இனி வரும் நாட்கள் நமக்கு மிதமான மழை மற்றும் கனமழையாக தான் இருக்க போகுது. மீண்டுமாக அதி கனமழைக்கான வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.